ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி மூன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். இறுதி நிலைக்கான முயற்சி. பிரத்யட்ச வருடத்தை கொண்டாடுவதற்காக அனைவரும் பாப்தாதாவை செய்தித்தாள்கள் மற்றும் அழைப்பிதழ்கள் மூலமாக பிரத்யட்சம் செய்வதற்கான முயற்சி செஞ்சிருக்கீங்க. இதுவும் சேவைக்கான அவசியமான சாதனம். ஆனால் இந்த செய்தித்தாள்கள் மற்றும் அழைப்பிதழ்கள் ஆகியவையோ அன்று பார்த்தார்கள், படித்தார்கள் மற்றும் கேட்டார்கள். பிறகு நினைவில் அடங்கிடுது, அகன்றிடுது. அகன்றிடுது அப்படின்னு சொல்ல மாட்டோம், அடங்கிடுது. ஏன்னா சரியான நேரத்தில் இந்த நினைவு எது இப்போ அடங்கிடுச்சோ அது சொரூபத்தில் வரும். ஆகையினால அகன்று விட்டது என்று சொல்ல மாட்டோம், ஆனால் அடங்கி விட்டது அப்படின்னு சொல்லுவோம். இதன் மூலம் கூட நிலத்தில் கொஞ்சம் அன்பின் மற்றும் அறிமுகத்தினுடைய நீர் விழுந்தது. ஆனால் இந்த விதை மூலம் பிரத்யட்சத்தாவினுடைய பழம் எப்படி உருவாகும்? தண்ணீரோ விட்டீங்க, எதற்காக விட்டீங்க? பழம் பெறுவதற்காக. அந்த பழம் எப்படி உருவாகும்? அதாவது எண்ணம் நடைமுறை சொரூபத்தில் எப்படி வரும்? இதற்காக அழைப்பிதழையோ எப்பொழுதும் அச்சடித்து கொண்டே இருக்க மாட்டீங்களே. இன்றைய நாட்களில் பெரும்பான்மையான ஆத்மாக்களின் இச்சையாக என்ன இருக்குது? சுகம் சாந்தியின் பிராப்தி வேண்டும் அப்படின்னு. சுகம் சாந்தியினுடைய பிராப்திக்கான இச்சையோ இருக்குது. ஆனால் விசேஷமாக பக்த ஆத்மாக்களாக யார் இருக்கிறாங்களோ அவங்களுடைய இச்சை என்னவாக இருக்குது? பெரும்பான்மையான பக்தர்களின் இச்சையாக ஒரு வினாடியாவது ஒளியை பார்ப்பதற்கான இச்சை இருக்குது அப்படின்னா அந்த இச்சை எப்படி நிறைவேறும்? அந்த இச்சையை நிறைவேற்றுவதற்கான சாதனம் பிராமணர்களினுடைய கண்கள். இந்த கண்கள் மூலமாக தந்தையினுடைய ஜோதி சொரூபத்தினுடைய சாட்சாத்காரம் கிடைக்கட்டும். இந்த கண்கள் கண்களாக தென்படாமல் பிரகாசமான லைட்டின் உருண்டையாக தென்படட்டும். எப்படி ஆகாயத்தில் பிரகாசமாக இருக்கும் நட்சத்திரங்கள் தென்படுது, அதே மாதிரி இந்த கண்களினுடைய மணிகள் நட்சத்திரங்களுக்கு சமமாக பிரகாசித்து கொண்டிருப்பதாக தென்படட்டுங்கிறாங்க பாப்தாதா. ஆனால் எப்பொழுதும் சுயம் லைட் சொரூபத்தில் நிலைத்திருப்பீங்களோ அப்பதான் அது தென்படும். காரியம் செய்வதிலும் லைட், அதாவது லேசான நிலை, மற்றும் சொரூபத்திலும் லைட், மனநிலையும் லைட்டாக இருக்கட்டும். எப்போ அந்த மாதிரியான முயற்சி நிலை மற்றும் நினைவு நினைவு சொரூபம் விசேஷ ஆத்மாக்களுக்கு இருக்குது.
அப்படின்னா விசேஷ ஆத்மாக்களை பார்த்து அனைத்து முயற்சி செய்பவர்களுக்கும் இதே முயற்சி இருக்கும். அடிக்கடி காரியம் செஞ்சுக்கிட்டே செய்யும் காரியத்தில் லைட் மற்றும் லேசான நிலை இருக்குதா அப்படின்னு சோதனை செய்யுங்க. செய்யும் காரியத்தின் சுமையோ இல்லை இல்லையா? காரியத்தின் சுமை தன் பக்கம் இருக்கும். ஒருவேளை காரியத்தில் சுமை இல்லை அப்படின்னா தன் பக்கம் இருக்காது, மாறா கர்ம யோகத்தில் மாறிடும். அப்படி பிரத்யட்ச வருடத்தை கொண்டாடுவதற்கான சொரூபம் மற்றும் சாதனம் இதுதான் அப்படின்னு அனைவருடைய புத்தியில் இருக்குது இல்லையா? அந்த மாதிரி திட்டத்தை உருவாக்கியிருக்கீங்கள் தான் இல்லையா? எப்படி சாக்கார பாபாவை பார்த்திருக்கீங்க? எவ்வளோதான் அதிகமாக காரியத்தில் வருவது, ரமணிகரத்தில் வருவது, உறவு மற்றும் நெருக்கத்தில் வருவது, அந்த அளவே இந்த நேரம் உறவு நெருக்கத்தில் வந்தும் விலகி இருப்பவராக ஆகிடுவது. எப்படி உறவு மற்றும் காரியத்தில் வருவது சுலபமாக இருக்குது இல்லையா? அதே மாதிரி விலகி இருப்பவராக ஆவதும் சுலபம் என்று அந்த மாதிரி பயிற்சி வேண்டும். இந்த நேரம் மிக அதிக அளவு, அடுத்த நேரம் முடிவு. இதுதான் கடைசி வருடத்தின் மற்றும் கடைசி நிலைக்கான முயற்சி. அந்த மாதிரி திட்டத்தை உருவாக்குங்க. இந்த ஒத்திகையை செய்யுங்க அப்படின்னும் மிக அதிக மற்றும் முடிவினுடைய ட்ரில் செய்யுங்க அப்படின்னும் பாப்தாதா சொல்கிறாங்க. இந்த நேரம் மிக அதிக சம்பந்தத்தில் மற்றும் அடுத்த நேரம் எவ்வளவு நெருக்கமோ அந்த அளவு விலகி இருப்பவராக ஆவது. லைட் ஹவுஸில் அடங்கி போவது அந்த மாதிரி இருக்கணும். லைட் ஹவுஸ் அப்படின்னா தன்னுடைய ஒளிமயமான தேசம். இந்த நேரம் கர்மக்ஷேத்திரத்தில், அடுத்த நேரம் பரந்தாமத்தில் அப்படி இருக்கணும். துக்கம் மற்றும் அவதூறு வார்த்தைகளை கேட்பதிலும் நன்மை இருக்கு அப்படின்னு மாதர்களோடு சந்திப்பில் பாப்தாதா சொல்கிறாங்க. பாப்தாதாவுக்கு மாதர்கள் மேல் தொடக்கத்திலிருந்தே விசேஷ அன்பு இருக்குது. யஜ்யத்தின் ஸ்தாபனையிலும் விசேஷமா யாருடைய பங்கு இருந்தது? பொறுப்பாளர்களாக யார் ஆனாங்க? மேலும் இறுதியிலும் பிரத்யட்சம் மற்றும் வெற்றியின் முரசை கொட்டுவதில் யார் பொறுப்பாளராக ஆவாங்க? மாதர்கள் சங்கமயுகத்தின் கோபிகைகளுக்கு விசேஷமான பங்கு இருக்குது. கோபி வல்லபர் அப்படின்னு மகிமையும் செய்யப்படுது. உயர்ந்தவராக இருப்பவர் தன்னை தன்னுடையவளாக ஆக்கணும்.
நல்ல வரன் கிடைக்கணும், நல்ல வீடு கிடைக்கணும் அப்படிங்கிற ஆசையை மாதர்கள் எப்பொழுதும் வைக்கிறாங்க. இந்த நன்மையை பயக்கும் யுகத்தில் ஏதாவது சூழ்நிலை வருது அப்படின்னா அந்த சூழ்நிலையை பார்க்காம, நிகழ்காலத்தை பார்க்காம, நிகழ்காலத்தில் எதிர்காலத்தை பாருங்க. உதாரணமாக யாராவது துக்கம் கொடுக்குறாங்க மற்றும் தீய வார்த்தைகள் சொல்கிறாங்க அப்படின்னா அதிலேயும் எனக்கு நன்மை இருக்குதுன்னு பாருங்க. அந்த துக்கம் மற்றும் தீய வார்த்தைகள் தான் சுகவள்ளலின் நினைவின் அருகில் கொண்டு வரும். இதுதான் அதில் அடங்கியிருக்கும் நன்மை. வெளியாகும் வெளிமுகமாக பார்க்காம நன்மை தரும் ரூபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு சூழ்நிலையும் கடினமான சூழ்நிலையாக தென்படாது. இதன் மூலமாக தன்னுடைய முன்னேற்றத்தை செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க பாப்தாதா. நல்லது. வரதானம், தன்னுடைய சூட்சும சக்திகளை ஸ்தாபனையின் காரியத்தில் ஈடுபடுத்தக்கூடிய மாஸ்டர் படைப்பவராகுக. தன்னுடைய சூட்சும சக்திகளை ஸ்தாபனையின் காரியத்தில் ஈடுபடுத்தக்கூடிய மாஸ்டர் படைப்பவர் ஆகுக. மாஸ்டர் படைப்பவர் தன்னுடைய சூட்சும சக்திகளை ஸ்தாபனையினுடைய காரியத்தில் ஈடுபடுத்துவாங்க. எப்படி உங்களுடைய படைப்பாகிய அறிவியலை சேர்ந்தவங்க விஸ்தாரத்தை சாரத்தில் உள்ளடக்கிடுறாங்க. மிக சூட்சும மற்றும் சக்திசாலியான சாதனங்களை விநாசத்துக்காக தயாரிச்சிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் மாஸ்டர் படைப்பவராகி தன்னுடைய சூட்சும சக்திகளை ஸ்தாபனையின் காரியத்தில் ஈடுபடுத்துங்க. உங்களிடம் அனைத்தையும் விட மகான் சக்தியாக உயர்ந்த எண்ணத்தினுடைய சக்தி, நல்ல உன் உள் உணர்வினுடைய சக்தி, அன்பு மற்றும் சகயோகத்தினுடைய திருஷ்டி இருக்குது. இந்த சூட்சம சக்திகளின் மூலமாக தன்னுடைய வம்சாவளிகளுடைய ஆசைகளின் தீபத்தை ஏற்றி அவங்கள யதார்த்த இலக்கு வரை சென்றடைய செய்யுங்கிறாங்க பாப்தாதா. ஸ்லோகன், எங்கு தூய்மை மற்றும் இனிமை இருக்குதோ அங்கு சேவையில் வெற்றி இருக்கிறது. எங்கு தூய்மை மற்றும் இனிமை இருக்கோ அங்கு சேவையில் வெற்றி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.